நடிகர் சூர்யாவுக்கு வில்லனா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் இந்த மாதிரியா Kolangal Serial Aadhi பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக சன் டிவியில் ஒளிபரப்பான Kolangal serial 90s கிட்ஸ்களினுடைய ஃபேவரட் சீரியல்களில் ஒன்று. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற நீங்களில் யாரெல்லாம் Kolangal serial பார்த்துருக்கீங்க அண்ட் அதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போயும் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்கள் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டு வராங்க. இதே போல் ஒரு சீரியல் மறுபடியும் வராதா, அப்படி இல்லைனா Kolangal சீரியலோட ரெண்டாவது பாகம் விரைவிலேயே வரணும் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இந்த சீரியலில் ஆதி கேரக்டரில் நடித்த அஜய் கபூர் தனக்கு சூர்யாவோட நடிப்பில் அயன் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் அதை எதனால் நடிக்க முடியாமல் போச்சு அப்படிங்கிறத பற்றி பேசின வீடியோ இணையத்தில் பலருடைய கருத்துக்களையுமே பெற்றுட்டு வருது. அந்த அளவுக்கு இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பிரபலம் அடைஞ்சிருந்தது. இதில் கதாநாயகியாக நடிகை தேவயானி நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வில்லனாக தான் ஆதி கேரக்டரில் இவர் மிரட்டியிருப்பார். ரீசெண்டாக சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர எதிர்நீச்சல் சீரியலில் கூட அதே இயக்குனர் திருச்செல்வத்தால் அந்த சீரியல் இயக்கப்பட்டுட்டு வருது. முதல் சீரியல் வில்லனுக்கு கிடைத்த வரவேற்பு காரணமாக அதே ஆதி அப்படிங்கிற பெயரை வச்சு தான் இந்த எதிர்நீச்சல் சீரியலையும் வில்லனை ஆதி குணசேகரனா ரசிகர்கள் மத்தியில் திருச்செல்வம் பிரபலமடைய வச்சார். இந்த நிலையில தான் சீரியல் பற்றி பேசுகிற ரசிகர்கள் பலர் இணையத்தில் தினமுமே Kolangal ஆதியை தேடிக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ அவர் எங்கே போனாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியறதில்ல. காரணம், அவர் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எந்த அக்கௌண்ட்லையுமே இல்லை. Kolangal சீரியலில் ஆதியா நடித்த நடிகரோட பெயர் பார்த்தீங்கன்னா அஜய் கபூர். இவர் பஞ்சாபை சேர்ந்தவர் தான். ஆரம்பத்தில் இவருடைய நடிப்பிற்காக வாய்ப்பு தேடிட்டு இருந்தப்போ தினமுமே வாக்கிங் போகிறத இவர் வாடிக்கையாக வச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி வாக்கிங் போகும்போது தான் நடிகை சத்யபிரியா தான் இவங்க கிட்ட Kolangal serial வில்லனுக்காக தேடிக்கிட்டு இருந்தாங்களாம். நீங்கள் போய் பாருங்க இந்த மாதிரியா சொன்னாங்களாம். அப்போது ஆதியும் இயக்குனர் திருச்செல்வத்தை போய் பார்த்துருக்கிறாரு. அங்கே திருச்செல்வம் நான் ஏற்கனவே ஆதி கேரக்டரில் ஒரு நடிகரை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாராம். ஆனாலும் இவர் விடாமல் அது இருக்கட்டும், நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் தாங்க, நான் நடிச்சு காட்டுறேன், அது பிடிச்சிருந்தா இல்லையா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னாராம். அதுக்கு இயக்குனர் சரி அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ஒரே ஒரு ஷாட் மட்டும் நடிச்சு காட்டியிருக்கிறாரு. அப்போவே திருச்செல்வத்துக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருச்சான். ஆனாலும் நான் ஏற்கனவே ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணிட்டேனே, இப்போ உங்களை எடுத்தால் அது நல்லா இருக்காது, ஆனால் நான் என்ன மாதிரி நினச்சிருந்தேனோ அந்த மாதிரியான நடிப்பு உங்ககிட்ட அப்படியே இருக்குது, சரி இருந்தாலும் நம்ம அடுத்த முறை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஆதியை அனுப்பிட்டாராம். சரி அப்படிங்கிற மாதிரியா ஆதியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட இருந்து கால் வந்திருக்குது.
நாம் வேற ஒரு லொக்கேஷனில் வச்சு மீட் பண்ணுவோம் வாங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்களாம். உடனே ஆதியும் அடுத்த நாள் சொன்ன மாதிரியா அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு. அங்கே இவருடைய நடிப்பை பார்த்து பிடிச்சு போன திருச்செல்வன் நீங்கள் தான் இனி ஆதி இந்த மாதிரியா உடனே முடிவு பண்ணியிருக்கிறாரு. அப்போது இவருடைய வாய்ஸில் டப்பிங் பேசலையா, வேற வாய்ஸில் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. காரணம், இவருக்கு அந்த நேரத்தில் தமிழ் எல்லாமே அதிகமாக பேச தெரியாதான். ஆனால் இவருடைய நடிப்புக்கும் வேற ஆட்களுடைய டப்பிங்க்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட அவருடைய டப்பிங்கை கேட்டுட்டு திருச்செல்வன் நீ தான் கண்டிப்பாக பேசணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாராம். அப்போ இவர் காய்ச்சல் இருந்திருக்கிறாரு. ஆனாலும் இயக்குனர் திருச்செல்வம் நீ பேசினாதான் முடியும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதுனால இவரே பேசினாராம். அதனால தான் அந்த ஸ்பெஷலான வார்த்தை உச்சரிப்பும் நமக்கு கிடைச்சிது. இது பற்றி மேலும் அஜய் பேசும்போது, எனக்கு கோலங்கள் சீரியல் மூலியமாக நடிகர் சூர்யா படத்தில் நடிக்கிறதுக்கு, அதாவது அந்த அயன் திரைப்படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அந்த திரைப்படத்தில் சூர்யாவுக்கு வில்லனா நடிக்க கேட்டாங்க. அதுவும் கேவி ஆனந்த் சாரோட அப்பா தான் என்ன சிபாரிசு பண்ணாரு. ஆனால் கோலங்களில் நான் பிஸியாக இருந்ததுனால என்னால் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனாலும் இந்த திரைப்படத்தில் உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதாலேயே அந்த கமலேஷ் கேரக்டருக்கு நான் தான் டப்பிங் பேசினேன். மொத்த படத்தோட டப்பிங்கை ஒரே நாளில் பேசி முடிச்சதுனால இயக்குனர் என்ன பாராட்டியிருந்தார். அதே போல் உங்களுடைய குரல் தான் கமலேஷ் கேரக்டருக்கு உயிர் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியாவும் இயக்குனர் என்ன பாராட்டியிருந்தாரு. அந்த பாராட்டை என்னால் மறக்கவே முடியாது. இந்த மாதிரியா நம்ம கோலங்கள் ஆதி அஜய் கபூர் பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனிவே, உங்களில் யாருக்கெல்லாம் கோலங்கள் சீரியல் ஆதி கேரக்டர் ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.